ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சத்து மாவு அதுக்கப்புறம் சேமியா இது ரெண்டுத்தையும் வச்சு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸு செய்யலாங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு நமக்கு சேமியா ப்ளஸ் சத்து மாவு ரெண்டுமே தேவை. சத்து மாவு வந்து உங்களுக்கு பால்வாடியில் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுறீங்களா அந்த மாவு வந்து யூஸ் பண்ணுங்கள். வீட்டில் செய்கிற சத்து மாவாக இருந்தால் அதுக்கான அளவு வந்து நம்ம கொஞ்சம் மாற்றிக்கலாம். இது வந்து பால்வாடியிலன்னு வாங்கும்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா கோதுமை மாவு அதிகமாக சேர்த்துருப்பாங்க. நம்ம வீட்டில் செய்கிற மாவு வந்து ஒரு சில டைமில் நம்ம ஒரு ஒரு சில இன்க்ரீடியன்ட்ஸை அதிகமாகவும் கம்மியாகவும் மாற்றி போடுவோம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து பார்க்கணும். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு அரை கப் அளவுக்கு சேமியா எடுத்து அதில் தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். கொஞ்ச நேரம் இது ஊறட்டும். எந்த சேமியாவாக இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. வறுக்க வேண்டிய இல்லைங்க, அப்படியே பச்சையாக எடுத்து நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சு வச்சுக்கலாம். சத்து மாவு வந்து இதில் வந்து கோதுமை மாவு அதிகமாக சேர்த்து செஞ்சுருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் இந்த மாதிரி. இப்போ வீட்டில் நீங்கள் செஞ்சுருக்கீங்க, அவல் வச்சு செஞ்சுருக்கீங்கனாலும் அதை வச்சும் நம்ம யூஸ் பண்ணலாம். நான் ஏற்கனவே நம்ம சேனலில் அவல் வச்சு சத்து மாவு வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி அப்லோட் பண்ணியிருந்தேன். ப்ளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அந்த ஹெல்த்தி ரெமெடிஸில் ஹெல்த்தி ஃபுட்டில் வந்து அந்த ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும். அந்த ஹெல்த் மிக்ஸ் வந்து செஞ்சிங்கனாலும் இதே மாதிரி சேம் மெத்தடில் செய்யலாம். நான் ஏற்கனவே செஞ்சும் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஒரு நிறைய ஸ்நாக்ஸ்லாம் நான் அந்த சத்து மாவு வச்சு செய்வேன். ஆனால் சத்து மாவு வந்து அவல் வச்சு தான் நான் அந்த சத்து மாவு வந்து செஞ்சுருந்தேன். இப்போ கொஞ்ச நேரம் கழித்து நம்ம இதை எடுத்து யூஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு சேமியா வந்து நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ தண்ணியை வந்து ஃபுல்லாக இருத்துடலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு அடுப்பு மேலே கடாய் வச்சு கடாயில் இப்போ நம்ம எந்த அளவுக்கு சத்து மாவு எடுக்கிறோமோ அந்த அளவு அதே பாத்திரத்தில் நம்ம எல்லா இன்க்ரீடியண்ட்டும் வந்து சேர்க்கலாம். ஆனால் என்னென்ன அளவுன்னு சொல்லி நான் சேர்க்கும்போது சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி. இது வந்து நம்ம சத்து மாவு எந்த கப்பில் எடுக்கிறோமோ இந்த கப்பில் நான் சத்து மாவு எடுத்திருக்கேன். இதில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். 2 கப்பு தண்ணிக்கு நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். ஏன்னா இந்த சத்து மாவில் வந்து நல்ல இனிப்பு வந்து அதிகமாகவே இருக்குது. அதனால் சர்க்கரை வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணலாம். ஆனால் நான் சேர்க்குற அளவில் வந்து இது ஸ்வீட் கரெக்டாக இருந்தது. இப்போ 2 கப்பு தண்ணிக்கு நம்ம அரை கப்பு சர்க்கரை சேர்த்துருக்கோம் இல்லைங்களா. இதில் கொஞ்சமாக சோம்பு வந்து வாசனைக்காக சேர்க்குறேன். உங்களுக்கு சோம்பு வேண்டாம்னா நீங்கள் ஏலக்காய் பவுடர் கூட சேர்த்துக்கலாம். சர்க்கரைக்கு பதில் நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். கலரும் சேஞ்சஸாக வரும், அதோட டேஸ்ட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உங்களோட பிடிச்ச அந்த டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து இன்க்ரீடியண்ட்டை சேஞ்ச் பண்ணிக்கலாம். சர்க்கரைக்கு பதில் வெல்லம் கூட. இப்போ இது ஜஸ்ட்டு கொதிக்கட்டும். நல்லா ஒரு 2 நிமிஷம் கொதிச்சுன்னா சர்க்கரை வந்து கரைஞ்சிரும். சர்க்கரை கரைஞ்ச அப்புறமா ஏற்கனவே நம்ம எந்த கப்பில் தண்ணி எடுத்தோமோ அதே கப்பில் இந்த சத்து மாவை 2 கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே இந்த மாதிரி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்க சேமியா அரை கப் இருக்கு இல்லைங்களா, அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் ஒரு கப் தான் சத்து மாவு சேர்த்துருக்கேன், இன்னொரு கப்பு வந்து சேர்த்துக்கிறேன்.
கொஞ்சம் அந்த தண்ணி வந்து கொதிக்கும் போது நம்ம இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் போல் அப்படியே கொதிக்க வச்சோம்னா இது வந்து இந்த மாதிரி கரெக்டாக வந்துடும். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணும்போது இது இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டியாக ஆரம்பிக்கும். அப்போ வந்து அது அந்த அனல்லையே கூட நல்லா வெந்துக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதை அப்படியே மூடி வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா இந்த மாதிரி ஒன்றா சேர்ந்து நம்ம வந்து கலரும் போது இப்படி நல்லா கெட்டியாக வந்திருக்கும். ஒருவேளை உங்களுக்கு தண்ணி அதிகமாக ஆயிடுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் மாவு சேர்த்துக்கோங்க. அப்படி மாவு வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு தண்ணி பத்தலைன்னா கொஞ்சம் சுடுதண்ணி சேர்த்துக்கலாம். மற்றபடி இதில் பாகு பதம் எதுவுமே கிடையாது, நம்ம இஷ்டம் போல் செஞ்சுக்கலாம். இப்போ இதை அப்படியே எடுத்து ஒரு தட்டில் வச்சு நல்லா ஆற விடலாம். நல்லா சில்லுன்னு ஆன அப்புறமா இதை வந்து பாருங்கள், பார்க்குறதுக்கு இந்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் நமக்கு வந்து ஆறுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். சுடு சுட செய்யணும்னு கிடையாது. கையில் கொஞ்சமாக எண்ணெய் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம இதை எடுத்து செய்யணும். நான் கையில் ஃபஸ்ட்டு வந்து பிரித்து காமிக்கிறேன் இது எந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்குதுன்னு சொல்லி பாருங்கள். கன்சிஸ்டன்சி வந்து இந்த மாதிரி இருக்குது. இது வந்து கரெக்டான ஸ்டேஜில் இருக்குது. எடுத்தோம்னா நமக்கு இந்த மாதிரி உருண்டையாக கரெக்டாக வரணும். தண்ணி மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி இருக்கணும். இப்போ கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு இப்போ இதை நான் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுறேன். மாதிரி கையில் வந்து எண்ணெயை தடவிட்டு அதுக்கப்புறமா இதை நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணோம்னா கொஞ்சம் வந்து நமக்கு சாஃப்டாக வந்துடும். அதுக்கப்புறமா நமக்கு இதை உருட்டி எடுக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். இது நம்ம ரெண்டு விதமாக செய்யலாம். ஒன்று வந்து தவாவில் போட்டு சுட்டு எடுக்கலாம், இன்னொன்று வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி வந்து பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி செய்யலாம். நான் வந்து எண்ணெயில் போட்டு தான் இன்றைக்கி வந்து பொரிச்சு எடுக்க போகிறேன். ஒரு சில டைமில் தவாலையும் செய்வேன். நமக்கு எப்படி வந்து தோணுதோ அந்த மாதிரி. இப்போ எண்ணெய் வந்து இப்போ வீட்டில் அதிகமாக இருக்குதுனால நான் வந்து எண்ணெயில் பொரிக்கிறேன். மற்றபடி கொஞ்சம் எண்ணெய் கம்மியாக இருந்தால் தவாலையே செஞ்சுருவேன். ஆனால் டேஸ்ட்டுன்னு பார்த்தோமா ரெண்டுமே சூப்பராக இருக்குங்க. எண்ணெயில் போட்டு பொரிச்செடுக்கிறது வந்து நல்ல மொறுமொறுப்பாக இருக்கும். கண்டிப்பாக வந்து கம்மியாக எண்ணெய் இருக்குது அப்படின்னா நம்ம தவாலையே போட்டு கூட பொரிச்செடுக்கலாம். ஆனால் தவாவில் நல்ல சூடு பண்ணி நம்ம அதை போட்டு அப்புறமா நல்லா வந்து மிதமான சூடில் வச்சு நம்ம அதை வேக வச்சோம்னா அது என்ன ஆகும்னா நல்லா வந்து கிறிஸ்பியான லைட்டாக மாற ஆரம்பிக்கும். எண்ணெய் அதிகமாக வச்சுருக்கீங்கன்னா உடனே வந்து பொரிச்சிக்கலாம். இல்லை எண்ணெய் கம்மியாக இருக்குது அப்புறமா தான் வாங்குவோம் அப்படின்னும் போது நம்ம தவாவில் கூட செஞ்சுக்கலாம், உங்கள் விருப்பம். இப்போ இந்த மாதிரி கையில் வச்சு நல்லா பிசைஞ்ச இந்த மாவு அப்புறமா சின்ன சின்னதாக இப்படி எடுத்து சின்ன சின்னதாக இப்படி நல்லா தட்டிக்கலாம் மெலிசா. நான் வந்து ஒரு கையில் ஃபோன் பிடிச்சிருக்கேன், அதனால் ஒரே கையில் செய்கிறேன். இப்போ நான் இதை செஞ்சு முடிச்சுட்டு அப்புறமா உங்களுக்கு காமிக்கிறேன். இது போல் நம்ம சின்ன சின்ன உருண்டையாக எல்லாத்தையும் எடுத்து கையில் வந்து உருட்டி அப்படியே அழுத்தி சின்ன சின்ன உருண்டையாக நம்ம பண்ணிக்கலாம். பாருங்கள், இது அழகாக வந்து ஷேப்புக்கு வந்துடும். உங்களுக்கு ரவுண்டாக வேணும்னா ரவுண்டாக, இல்லைனா கட்டமாக நீளமாக எப்படி வேணுமோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் ஷேப்பு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி. ஆனால் கொஞ்சம் மெல்லிசாக பண்ணிக்கோங்க, அப்போ தான் வந்து வேகிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இது இந்த மாதிரி நான் எல்லாத்தையும் தட்டி கொண்டு வந்துடுறேன்.
அதுக்கடுத்து கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் வந்து ஃபஸ்ட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடு பண்ணுங்கள். இதுக்கு வந்து எண்ணெய் நல்லா ஹை ஃப்ளேமில் இருக்கணும், இல்லைன்னா நிறைய எண்ணெய் வந்து இது குடிச்சிரும். அதனால ஃபஸ்ட்டு எண்ணெயை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணலாம். நல்லா சூடு பண்ண அப்புறமா இந்த மாதிரி பாருங்கள், கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் சின்ன சின்ன சைஸ், அதாவது மெல்லிசான கொஞ்சம் மாதிரி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி தட்டிக்கணும். இப்போ இதை அப்படியே இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியதுதான். போடும்போதே நமக்கு வந்து இந்த மாதிரி கொஞ்சம் நல்ல எண்ணெய் சூடான அப்புறமா போட்டுட்டு அதுக்கப்புறம் கடாயில் எவ்வளோ எண்ணெய் வந்து இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு இதில் ஒரு 2 பீஸ் போட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் இடம் இருக்கிறதுனால இந்த பக்கம் சந்திலையும் இன்னொன்று போட்டு வச்சுடுறேன். அதுக்கு ஃபஸ்ட் நம்ம அதை எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இந்த பக்கம் வந்து எடுத்துக்கலாம். இப்படி ஹை ஃப்ளேம்லேயே எண்ணெயை சூடு பண்ணி ஹை ஃப்ளேம்லேயே செய்யுங்க. ரொம்ப அதிகமாக சூடாயிடுச்சுன்னா மீடியம் ஃப்ளேமுக்கு வச்சுக்கோங்க. ஆனால் எண்ணெய் வந்து சிம்மில் மட்டும் வச்சிடாதீங்க, அப்புறம் எண்ணெய் வந்து நிறைய குடிச்சிரும். இப்போ இந்த மாதிரி ரெண்டு பக்கம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்த அப்புறமா இதை வெளியே எடுத்துட்டோம்னா சூப்பரான டேஸ்டியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெடின்னு சொல்லாங்க. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். குழந்தைங்க சத்து மாவு சாப்பிடல அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது தினமும் எண்ணெயிலேயே போட்டு பொரிக்காமல் ஒரு நாளைக்கு எண்ணெயில் போட்டு பொரிச்சு ஒரு நாளைக்கு தவாவில் போட்டு சுட்டு அந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கலாம். சத்து மாவு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் பற்றி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் சொல்லுங்கள். இது வந்து தமிழ்நாட்டில் கிடைக்கிற சத்து மாவு. ஒடிஷாவில் வேறு மாதிரி சத்து மாவு கிடைக்கும். நான் ஏற்கனவே அதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். நீங்கள் பார்க்கலன்னா செக் பண்ணி பார்க்கலாம். அதுவும் வந்து கிட்டத்தட்ட இப்படி தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட் கொஞ்சம் மாறும், ஏன்னா அதில் வந்து அவல் நிறைய சேர்த்துருப்பாங்க. இப்போ இது வெளியே எடுத்துடலாம். வெளியே எடுத்து கொஞ்சம் நேரம் நல்லா ஒரு நியூஸ் பேப்பர்லேயோ இல்லை டிஷ்யூ பேப்பர்லேயோ வச்சு எண்ணெயில் இருந்து அப்புறமா சாப்பிடலாம். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.